வாங்க ரோல வாங்க. எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? பணம் நான் சாப்பிட்ற சாப்பிட்றேன். மா மாவங்க ஒரு புரட்டி போட்டு சாப்பிட்றேன். இதான் சாப்பாடு. வாங்க ரோல் வாங்க. என்ன சார் இதாண்டு போட்டு இருக்கீங்களா? வாங்க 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 சார். என்ன இதாண்டு போட்டு இருக்கிறீங்களா? ஹலோ, வாங்கண்ணா வாங்க வாங்க. வணக்கம் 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 வணக்கம். காலை இரவு வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? காத்தா புயலா மழையா பனி பெய்யலா உங்களோட கூட இட இடங்கொலையில்? வாங்கண்ணே. இதை நினைத்து கல எப்பொழுதும் சோத்தரிப்போ. இதை நினைத்தும் களம் எப்பொழுதும் சோத்தரிப்போ. நம் சாத்தான் நம் காலின் கீழே, நம் சாத்தான் நம் காலின் கீழே. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே கொஞ்ச நேரம் மகிழ்ந்திருங்கள். லா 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 லா. வாங்க ரோலே வாங்க. சாப்பிடு அப்படிங்களா ரோலே? சொல்லுங்க ரோலே. காத்தா மழையா பனியா புயலா போய் நடக்கிற ஒருக்கா சொல்லுங்க ஒரு கூட உங்களோட இட இடங்களில் மழை பொறுத்தவரை மழை, மழையில காற்று, காற்று வீசுது உறவுகளை. மாதளை பொறுத்தளவில் வெயிலும் பெய் வெயிலும் வெ வெயிலும் பெய்யுது. வெயில் வெயில் வெயிலும் முறைக்குது, பனியும் பனியும் கொட்டுது. பிரச்சனை இல்லை. மா மாதளை பொறுத்தளவு உங்களோட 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 இடங்களை உடல் என்னென்ன என்ன மாதிரி இருக்கணும் சொல்லுங்க. உங்களோட உங்களோட இடங்கள் இடங்கள் வழியில் வர மழையா காற்றா புயலா வெயிலா? வாங்க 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 வாங்க. என்ன ஊழல் தாமதிங்க? வாங்க வாங்க. ஒரே ஒரே ஆள் ஆள் மாத்திரம் இதாண்டு எழுதி பேருந்து சாப்பிடுங்க வடிவா, சாப்பிடுங்க வடிவான்னு போட்டுக்க அவர். மிச்ச பேரும் வாங்க. என்ன அவ்வளோ நேரம் நினைக்கிறீங்க? வாங்க வாங்க வாங்க. உங்களோட உறவோட காய்ச்சல் தான் ஒரு எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். வாங்க வாங்க. நேரம் அஞ்சு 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 நிமிஷமாச்சு. உறவோட இன்னும் இன்னும் என்னமோ ஒரு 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 அஞ்சு அஞ்சு நிமிஷம் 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 தானுங்க ஒரு ஆளை நிற்பேன் ஒரு ஆளை. நான் நாளை கூடிய நேரத்துக்கு கிளம்பி யாழ்ப்பாணம் போகணும். ஒரு ஆளை சாமான் கொஞ்சம் கொண்டாடும். முழுதி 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 சாமான்கள் ரெண்டு மூணு வேண்டோம். உடனே நேரத்தில் போயிட்டு ஊற்றணும் முழுதி. இந்த கோயிலுக்கு கோயிலுக்கு ஒரு ஆளை ஓடர் ஓட ஓடுற ஓடுற ஒரு ஆள் வந்து விட்டு விட்டு ஊற்றணும் ஒரு ஆளே. அதனால் நேரத்தோட பட படத்தை நேரத்தோட கிளம்புறான்.
வாங்க வாங்க. கடப்புலி கரும்புலி உயிர்ப்பிள்ளை கடலே எரிந்தது நெருப்பிள்ளை கொடுப்புங்கள படகுகள் அழிந்தன சிறப்புடன் கடற்படை பிறந்தது கருவிங்கன் அழிந்தன சிறப்புடன் கடற்படை பிறந்தது ஒரு தாயகம் என்ற புலிப்படை கடகது சென்றது கடல் படனவை நாங்கள் ஓம் கடப்புலி நாங்கள் சங்க தமிழர்கள் மூழ்கி கடலின் தோழர்கள் போன சங்க தமிழர்கள் இருந்தன சரணிந்திருப்பதை எழுதின சங்க தமிழர்கள் இருந்தன சரணிந்திருப்பதை எழுதி தாயகம் கடகது சென்றது கடல் தாயகம் என்ற புலிப்படையின் கடகது சென்று தான் கடலது நாங்கள் நாங்கள் யாரும் மூவே யாவன் கண்டான் தங்க தமிழனவன் தமிழ் பட வீரம் கேளாயூர் என்பவன் தமிழனவன் தமிழ் பட வீரம் கேளாவூர் என்பவன் தமிழனவன் பாரதம் என்ற புலிப்படை கடகது சென்றது கடல் பாரதம் என்ற புலிப்படை கடகது சென்றது கடல் கடலது நாங்கள் ஓம் மனம். என்ன ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் நிமிஷம் தான் இருக்கிறவளே உங்களோட உங்களோட நேரில் நிற்கிறதுக்கிறவளே வேற வாங்க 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 என்ன ஒரு மினைக்கிறீங்க வாங்க வாங்க மினக்கடா வாங்க. பத்துக்கு ஒரு நான் நானும் நிப்பாட்டி போடுவேனே. பத்து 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 நிமிஷத்தால் இன்னும் இன்னும் ஒரே ஒரே நிமிஷம் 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 நான் ஒரு உடலுக்கு நிப்பாட்டி போடுவேன். வாங்க ஒரு என்ன ஒரு இவ்வளோ நேரம் மினக்கிற வாங்க. கேள்வி வாக்கெடுப்பு.